அன்பிற்கினிய சாய்ராம் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கிருந்து புறப்பட்டு ஷீரடி பகவானை, சாய்பாபாவை தரிசிப்பதற்காக ஷீரடி பல்லக்கு ஊர்வலம் என்கிற ஒரு அமைப்பாக நிறைய பக்தர்கள், கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பக்தர்கள் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய பூந்தோட்டம் மற்றும் மன்னார்குடியிலிருந்தும் மற்றும் தமிழ்நாடு முழுமைக்கும் ஆங்காங்கே ஒன்று திரட்டி திரு சரவணன் அவர்கள் சார்பாக இந்த பூத்தோ பூந்தோட்டம் சாய்பாபா ஆலயத்திலிருந்து சரவணன் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறப்பான குழுவாக சென்று யாத்ரிகர்கள் அனைவரும் ஒன்றிணைக்கப்பட்டு அழைத்து சென்று அங்கு பாபாவினுடைய பல்லக்கு ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. அதில் அடியனும் பங்கு கொள்கிற வாய்ப்பு வாய்க்கப்பெற்றது. அதில் திரு நண்பர் சாய்ராம் என்னுடைய தீவிர பக்தர் திரு கார்த்திக் அவர்களுடைய விருப்பப்படி அவரோடு நானும் பயணித்தேன். அப்போது அந்த குழுவில் நாங்கள் ஒன்றிணைந்து சிறப்பாக வழிபாட்டு முறைகளை, அந்த பல்லக்கு ஊர்வலத்தை நாங்களும் அதில் கலந்து கொண்டு பகவானுடைய தரிசனத்தை பெறுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்காக பாபாவை மீண்டும் ஒரு முறை வணங்குகிறேன். அங்கே நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வை இதை நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நல்ல சிறப்பாக இருந்தது, தரிசனம் சிறப்பாக இருந்தது. சுற்றி நான் சீரடி கிராமத்தில் எல்லா இடங்கள்லையும் பாபானுடைய பாதங்கள் பட்ட இடம், அவரோடு கூட வாழ்ந்த அரிய வாய்ப்புகளை பெற்றவர்களுடைய சமாதிகள் எல்லாவற்றையும் சிறப்பான முறையில் சுற்றி காண்பிக்கப்பட்டது. அதில் நாங்கள் மகிழ்ந்தோம், அருளை பெற்றோம். அங்கே சுற்றி பார்க்கிற அந்த வாய்ப்பு ஒரு நாள் அந்த எல்லோரா, கிருஷ்ணேஸ்வரர் ஆலயம், சனி சிக்னாப்பூர், இப்படி பல ஆலயங்களை தரிசிக்கிற வாய்ப்பும் அங்கிருந்து அருள் கொடையினை பெறுகிற வாய்ப்பும் அன்பிற்கினிய அடியார்க்கும் அடியாராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் சரவணன் சாயிராம் மூலமாக அது கிடைக்கப்பெற்றது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னார்குடி ஷீரடி சாய்பாபா ஆலயம், இந்த மன்னார்குடியில் சொர்க்கபுரி என்கிற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய, மேலப்பாலம் அருகே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த பாபாவினுடைய ஆலயம். அந்த ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார்.
அதிலிருந்து நான் இப்பொழுது சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று இங்கிருந்து இந்த பதிவை நான் தருகிறேன். சென்ற இடத்தில் சில அற்புதங்களை நிகழ்த்தினார். அதில் அந்த வெள்ளிக்கிழமை அங்கு நாங்கள் சென்று பாபாவை தரிசனம் செய்துவிட்டு, மாலை பொழுதில் பாபாவை தரிசனம் செய்துவிட்டு, துவாரகமாயி, சமாதி மந்திர், அப்புறம் ஆஞ்சநேயர் பகவான் எல்லாரையும் தரிசனம் செய்துவிட்டு, கண்டோபா பாபாவை கண்டோபா ஆலயத்திலே தரிசனம் செய்ய வாய்ப்பில்லையே என்று அங்கு சுற்றி வந்து யோசித்து கொண்டே வந்தோம். நண்பரிடம் பேசி கொண்டு வருகிற பொழுது அப்பொழுது நண்பர் சொன்னார், வாழைப்பழம் சாப்பிட்டால் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் இதமாக இருக்கும், உடலுக்கு ஏதுவாக இருக்கும், மற்ற உணவுகளெல்லாம் கொஞ்சம் ரொம்ப உஷ்ணமாக இருக்கிறதுனால இப்போ தவிர்த்துட்டு வாழைப்பழம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, வாழைப்பழம் கிடைக்கணும் கிடைப்பதற்கு எங்கே இது கிடைக்கும் என்று எங்கு பார்த்தாலும் தேடி அலை அலைந்த பொழுது அப்படியே அந்த வீதிகளில் அந்த சாலையில் நடந்து வருகிற பொழுது வாழைப்பழம் எங்குமே இல்லை. கொய்யாப்பழம் தான் கிடைத்தது. அதை வாங்கி கொண்டோம். இருந்தாலும் இன்னும் ஒரு சில கடைகள் தாண்டி போய் பார்ப்போம் என்று நண்பர் கார்த்திக்கும் நானும் அந்த சாலையில் நடந்து கொண்டு செல்லுகிற பொழுது வலதுபுறம் பார்க்கிற பொழுது கண்டோபா கோயில் வந்துவிட்டது. அந்த இடம் அதுதானாங்கிறது எங்களுக்கு சந்தேகம். நாங்கள் இரு மூன்று நான்கு முறை சென்றிருக்கிறோம். இருந்தாலும் அந்த இடத்தை சரியானபடி கணிக்க முடியல. ஓஹோ, இந்த இடம் வந்து நாங்கள் வந்து வாழைப்பழ நோக்கத்தில் தான் போகிறோமே தவிர கண்டோபாவை வணங்க வேண்டும் என்கிற நோக்கம் இல்லை. அது மாலை பொழுதே யோசித்தோம். சரி, பார்க்க முடியாது, லேட் ஆகிட்டு இனிமேல் நம்ம நாளைக்கு பார்த்துக்குவோம், இருந்தாலும் இன்றைக்கே தரிசனம் செய்ய விட முடியவில்லையேங்கிற வருத்தத்தோடு போயிட்டு இருக்கிற பொழுது வாழைப்பழத்தை தேடி போகிற பொழுது வழியில் வந்தவர் கண்டோபா ஆலயம். உடனடியாக பார்த்து விட்டு, ஆஹா, கா ஆலயம் திறந்திருக்கிறது. சரியாக பதினோரு மணி, இரவு பதினோரு மணி ஆலயம் திறந்திருக்கிறது. நேராக அந்த ஆலயத்திற்குள்ளே நாங்கள் விறுவிறு என்று திறந்திருக்கிறது என்று போனோம். போனோன்னு அங்கே உள்ளே இருக்கிற நண்பர்கள் உள்ளே அழைத்தார்கள். கையை செய்கையின் மூலமாக உள்ளே அழைத்தார்கள். உள்ளே போய் கண்டோபாவை திருப்தியாக தரிசனம் செய்தோம். இருவரும் திரு தரிசனம் செய்துவிட்டு சுற்றி வந்தோம். சுற்றி வந்து போயிட்டு வர்றோம் ஐயா, நான் நாங்கள் காலையிலேருந்து இப்போ மாலை வந்து உங்களை பார்க்க முடியலேன்னு வருத்தத்தில் இருந்தோம், அந்த வாய்ப்பை கொடுத்துட்டீங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முடித்து விட்டு வெளியில் வருகிற பொழுது நண்பர் அங்கே இருந்த அந்த ஆலயத்தில் நிர்வாகத்தில் இருந்த நண்பர் தோளில் கை வைத்தார். கை வைத்து இதை சுற்றுங்கள் என்று ஒரு கற்பூர தீபத்தை எடுத்து கையில் கொடுத்தார். இது என்ன ஆச்சரியம் என்று எங்களுக்கு மெய் சிலிர்த்து விட்டது. உடனே கற்பூர தீபாராதனையை நான் ஆரத்தி காண்பித்தேன் கண்டோபாவுக்கு. அப்பொழுது உடுக்கு வாசித்தார். இன்னொரு நண்பர் அருகாமையில் இருந்து கொண்டு கடுமை நல்ல ஒரு அற்புதமான சத்தத்துடன் அந்த உடுக்கை அடித்து மிகப்பெரிய ஒளியை எழுப்பினார். அதிர்ந்து போனேன். அதிர்ந்து போய் அந்த அருள்நிலை, அருள் வந்து விடுமோ என்கிற அந்த ஒரு நிலைக்கு, உச்ச நிலைக்கு போகிற அளவுக்கு நான் சுற்றி கொண்டே இருக்கிறேன். உடுக்கு வாசிக்கு வாசித்து கொண்டே இருக்கிறார். பக்கத்தில் நண்பர் வெளியில் போனவர் டக்குன்னு உள்ளே வந்துட்டார், கார்த்திக் அப்படிங்கிற நண்பர். உள்ளே வந்தவுடனே நான் தீபாராதனை எடுத்துக்கொண்டே இருந்தேன். மெய் சிலிர்த்து விட்டது. உடனடியாக என்னை இன்னொரு நண்பர் வந்து அவரிடமும் கொடுங்கள் என்று சொல்கிறார். அந்த கார்த்திக் நண்பரிடம் கொடுக்கிறேன். அவரும் ஆரத்தி எடுக்கிறார். ஒரே சங்கு ஊதுற சத்தம், உடுக்கு சத்தம்.
நிம்மதியான ஒரு வழிபாடு, ஒரு நேர்த்தியான அருள்கொடை. சரி, நல்ல சந்தோஷம், நல்ல அருமையான இடத்துல வந்துருக்கோம். அந்த நிறைவு செய்கிற பொழுது அவங்க மந்திரத்தை செய்து அந்த நடை சாத்துகிற பொழுது அந்த இந்த பூஜை முறைகளை கடைபிடிப்பார்கள் போல தெரிகிறது. ஆனால் எங்களுக்கு அது புதிது. கரெக்டாக சரியாக வந்து பதினொன்று பதினைந்துக்கு அந்த நடை சாத்தப்படுகிறது. வெளியில் வருகிறோம். நல்ல த தரிசனம் என்று உதியெல்லாம் எடுத்துக்கொண்டு ரொம்ப பேரானந்தத்தில் வெளியில் வருகிறோம். வெளியில் வருகிற பொழுது, நான் வெளியில் வர்ற பொழுது அந்த ஆலமரத்திலிருந்து ஒரு இலை, அந்த இலை வந்து நேராக என் பாதத்திற்கு அருகே வந்து விழுகிறது. அப்படியே தொட்டு வணங்கி அந்த பாதத்தில் அந்த இலையை எடுத்துக்கொண்டேன். அவர் கார்த்திக் ஐயாவுக்கும் ஒரு இலை கிடைக்கிறது. ரெண்டு பேரும் எடுத்து ரொம்ப அவருடைய அருள் கிடைத்து விட்டது என்று வேண்டிக் கொண்டு அங்கிருந்து வெளியில் வருகிறோம். இது ஒன்று. இன்னொன்று இன்னொன்று அதிசயம் நடந்தது. மறுநாள் எல்லாம் முடித்து வந்து மறுநாள் வந்து அங்கே உள்ள அருகாமையில் இருக்கிற ஆலயங்களை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு மதிய உணவு அருந்திவிட்டு மீண்டும் துவாரகமாயிக்கு நாங்கள் வழிபாட்டிற்கு செல்கிறோம். அங்கே போய் துவாரகமாயில் அந்த ஆரத்தி, மாலை ஆரத்தி நேரத்தில் நம்ம வந்து அங்கே உட்காரணும் அப்படின்ட்டு அங்கே போகிறோம். அங்கே போய் அந்த ஆரத்தில் அமர்கிறோம். ஆரத்தில் அமர்கிற அமர்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு கருப்பு பைரவர் அங்கும் இங்குமாக சுற்றி கொண்டு, நான் கண்ணை மூடி தியானத்தில் இருக்கிறேன். நேராக வந்து என்னை கையை வைத்து இப்படி தட்டியது. நான் கண் விழித்து பார்க்கிறேன், கருப்பு பைரவர், அருமையான அழகான ஒரு கருப்பு பைரவர் என்னிடம் அனுமதி கேட்பது போல தட்டின்னு. சரி, அப்படி இப்படி பார்க்குறேன், ஆச்சரியத்தில் பார்க்குறேன். உடனே என்னுடைய மடியில் வந்து நல்லா இதுலேருந்து இது வரைக்கும் அருமையாக மேலே ஏறி எந்த காலு அதனுடைய வால் பகுதி எதுவுமே தரையில் தண்டாத அளவுக்கு முழுக்க என்னுடைய மடியில் ஏந்து படுத்துச்சு. படுத்து அது போகிற தூக்கத்தை, அருமையான தூக்கத்தை ஆரம்பித்துக்கிறது. தா ஆரத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆரத்தி ஓடுகிற வேளையில் என்னை தடவி கொடுத்து அந்த ஆரத்தி முடியும் வரை அந்த பைரவர் என்னை விட்டு நீங்கவில்லை. நல்ல சுகபோகமாக என் மடியில் படுத்து தூங்குகிறது. எல்லா பக்தர்களும் பார்க்கிறார்கள். இதை அதிகபட்சம் சரவணனும் சாய்ராமும் பார்த்துருக்கிற வாய்ப்பு இருக்குது. அருகாமையில் உட்கார்ந்துருந்தார். எல்லாரும் பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சி. பாபாவை வந்து என்ன நினச்சி வந்தோமோ, அவருடைய அருள்கொடை கிடைக்க வேண்டும் என்று நினச்சி வந்தோமோ, அது கண்டிப்பாக அந்த அருள்கொடை கிடைத்திருக்கிறது. நாம் பாக்கியம் செய்தவர்கள் தான். பாபாவை இத்தனை காலம் இங்கே வைத்து நாம் பூஜை செய்கிறோம், அதற்கு கிடைத்த பலன் நமக்கு கிடைக்கிது பகவானுடைய ஆலயத்தில் அப்படின்னு மிகுந்த சந்தோஷத்தோடு ஆரத்தி நிறைவு பெற்ற பிறகும் அது தானாக எழுந்து கீழே செல்லவில்லை. நான் ஒரு காலகட்டத்தில் கார்த்திகை பார்க்கிறேன், நண்பர் கார்த்திகை அவர்களை பார்க்கிறேன். சரி, சாய்ராம் உங்களுக்கு பூரண ஆசையை கொடுத்து விட்டார், அவரை இங்கே விட்டு விட்டு வாருங்கள், நாம் அடுத்த வேலைக்கு செல்வோம் என்கிறார். அப்புறம் சாய்ராம் என்று இப்படி மேலே கை வைத்தவனு கீழே இறங்கி விட்டது. வணங்கிவிட்டு பகவானை பரம திருப்தியோடு நாங்கள் வழிபாடு செய்துவிட்டு உதியை எடுத்துக்கொண்டு நேராக நமது தங்கும் அறைக்கு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், வ- ஷீரடி பயணத்தில் உருக்கமாக உன்னதமாக மனதில் பகவானை ஏற்று நீங்கள் தரிசனம் செய்ய சென்றால் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா அன்பர்களுக்கும் பாபாவினுடைய பக்தர்களுக்கும் அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு அற்புதங்களை, ஒரு அருட்கொடையை ஒரு அதிசயமாக நிகழ்த்துகிறார். இதை நான் நானா நான்காவது முறையாக நான் சென்றிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வினோதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது அந்த சரவணன் சாய்ராம் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த ஷீரடி பல்லக்கு அந்த குழுவினுடைய இதில் நானும் கலந்து கொண்டு அந்த பல்லக்கு ஊர்வலத்தில் என் என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு சேவை சாதித்து ஐயாவினுடைய பாத நமஸ்காரங்களை பெற்று அவருடைய பவித்திரமான அருளை பெற்றிருக்கிறோம். இந்த அனுபவம் எல்லாருக்கும் ஏற்படும். அப்போ ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், பாபா நம்ம கூடவே இருக்கிறார், நமக்கு அருளாசி செய்கிறார் என்று. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை இந்த மன்னார்குடி சொர்க்கபுரி சாய்பாபா ஆலயத்தில் இருந்து கொண்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மென்மேலும் அடுத்தடுத்த பல்லக்கு ஊர்வலத்தில் நிறைவான பக்தர்களோடு யாமும் கலந்து கொள்வோம். நிறைய இன்னும் விஷயங்கள் பாபாவினுடைய அறிவுறுத்தல்கள், நடைமுறைகள், அருள் கொடைகள் இருக்கிறது. என் அளவிற்கு நான் அனுபவித்த அந்த அருள்நிலைகளை அவ்வப்போது சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது பக்தர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு தான் இதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்றிருக்க வேண்டும். குழுவில் வந்த அத்துணை பேருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். எல்லோரும் எந்த நோக்கத்திற்காக எதை நாடி திரு அங்கே சீரடிக்கு வந்தார்களோ அவர்களுக்கு அடுத்த நம்ம பயணம் நவம்பரில் என்று போட்டிருக்கிறார்கள். அதற்குள் எல்லோருக்கும் அவர்கள் வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் நிறைவடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஏக இறைவனை விஷ்ணுவாகவும் பிரம்மாவாகவும் சிவனுமாக இருக்கக்கூடிய அந்த தத்தாத்திரேயை ஏகமுக தத்தாத்திரேயரை வணங்கி பாபாவினுடைய பாதங்களை நமஸ்கரித்து மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று பாபாவின் பாதத்தில் வேண்டுதலை பிரார்த்தனைகளை செய்வோம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி உங்களுடைய அனைவருடைய சார்பாகவும் இறைவனுக்கு நன்றியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.